உன் தேவன் உன்னோடு இருக்கின்றார், அஞ்சாதே கலங்காதே. ஊரெல்லாம் உன்னை ஒதுக்கினாலும் உன் தேவன் விலக மாட்டார். உன் துக்கங்கள் எல்லாம் மாறும், சந்தோஷம் வாழ்வில் கூடும், துயரங்கள் எல்லாம் மறையும், நெஞ்சினில் நிம்மதி நிறையும். உன் தேவன் உன்னோடு இருக்கின்றார், அஞ்சாதே கலங்காதே. ஊரெல்லாம் உன்னை ஒதுக்கினாலும் உன் தேவன் விலக மாட்டார்.
அவர் அவர்களை நோக்கி, ஏன் அஞ்சுகிறீர்கள்? உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்லையா என்று கேட்டார். அவர்கள் பேரச்சம் கொண்டு, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே, இவர் யாரோ என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் பன்னிரெண்டாம் வாரத்துக்குள்ளே கால்பதிக்கிறோம். மனித வாழ்க்கை இன்பமும் துன்பமும் சுகமும் சோகமும் நிறைந்தது. இன்பம் வரும்போது இன்முகத்துடன் ஏற்றுக்கொள்ளும் மனிதன் துன்பம் வரும்போது நம்பிக்கை இழக்கிறான், கடவுளையும் வெறுக்கிறான். நற்செய்தியிலே சீடர்களின் பயத்தையும் விசுவாசமின்மையையும் இயேசு கடிந்து கொள்ளுகிறார். பேரலைகளையும் காற்றையும் பார்த்து பயந்து போன சீடர்களிடம், ஏன் இவ்வளவு பயம், இன்னும் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா என்று கேட்கிறார். துன்ப நேரங்களில் மன உறுதியுடன் நம்பிக்கையுடன் வாழ வேண்டுமென வலியுறுத்துகிறார். ஜோபு நீதிமானாய் வாழ்ந்த போதிலும் அவரது வாழ்விலே துன்பங்கள் பல தொடர்கதையாக தொடர்ந்த போதும் அவர் நிலை குலைந்து போகவில்லை. நண்பர்கள் பழித்து பழித்துரைத்த போதும் அவர் நம்பிக்கை இழந்து விடவில்லை. என் தோல் அழிந்து போன பிறகும் என் சதையில் இருந்து விடுபட்டு கடவுளை காண்பேன், அவர் என் பக்கத்தில் நிற்க காண்பேன், என் கண்களாலே காண் பார்ப்பேன் என்று ஜோபு பேசினார். ஜோபுவின் முன்னிலையை காட்டிலும் பின்னிலைமையை கடவுள் மிகுதியாக ஆசீர்வதித்தார். இயேசு புயலை அடக்கி பேரமைதியை உருவாக்கினார், பேய் பிடித்தவனை குணமாக்கினார், இறந்த சிறுமிக்கு உயிர் கொடுத்தார், இரத்தப்போக்குடைய பெண்ணை குணமாக்கினார். இவ்வாறு தம் பணிவாழ்வின் வழியாக மனிதனை எதிர்க்கும் தீய சக்திகளிலிருந்தும் இயற்கையின் சீற்றத்தில் இருந்தும் மரணத்தில் இருந்தும் வெற்றி கண்டார். தந்தையின் மேலுள்ள நிறைவான நம்பிக்கையால் இந்த சக்திகளை பெற்றார். இயேசுவின் காலத்திலே மக்கள் சாத்தானின் உறைவிடமாக கடலை கருதினார்கள். அதனால் தான் இயேசுவோடு படகில் பயணம் செய்த சீடர்கள் பெரும் புயல் அடித்த போது, போதகரே, சாகப் போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று கத்தினர்.
இயேசு காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டார். இரையாதே, அமைதியாயிருகின்றார். உடனே பேரமைதி உண்டாயிற்று. இங்கு புயல் காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டார் என்பதிலிருந்து நாம் அறிவது இறைவன் இயற்கையின் மீதும் ஆட்சி செலுத்துகிறார் என்பது தெளிவாகிறது. இதை நாம் ஒவ்வொருவரும் ஆழமாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று நாங்களும் ஆழமான நம்பிக்கை எங்களுக்குள்ளே வளர்த்து கொள்ள வேண்டும். கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை என்கின்ற நிலையை நாம் உணர்கின்ற பொழுது அந்த கடவுளை நோக்கி பற்றுக்கொண்ட மக்களாக வழிநடக்க முடியும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பாலை நிலத்தில் மன்னாவை பொழிந்த ஆண்டவர் உனக்கு நன்மை செய்வார். அவரின் சமூகம் முன்பாகச் செல்லும் தீமைகள் உன்னை அணுகாது. இமயம் போல் சூழ்ந்திடும் துயரங்களை பனி போல் மறைந்திடச் செய்திடுவார். உலகம் முடியும் வரை உயிருள்ள தேவன் உடன் இருப்பார். உன் தேவன் உன்னோடு இருக்கின்றார். அஞ்சாதே கலங்காதே.